கர்த்தருக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த மே 1ஆம் தேதியில உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 22வது வசனத்தை வாசித்து இந்த மாதத்திற்காக நாம் ஜெபிப்போம். கர்த்தர் உங்களை தமக்கு ஜனமாக்கிக் கொள்ள பிரியமானதினால் கர்த்தர் தம்முடைய மகத்துவமான நாமத்து நிமித்தம் தமது ஜனத்தை கைவிட மாட்டார். ஆம், என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவருடைய ஜனங்களை அவருடைய நாமத்தை நிமித்தம் ஒருபோதும் அவர்களை கைவிட மாட்டார். காரணம், அவருடைய நாமத்தை நிமித்தம் அவர்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 14வது வசனம் சொல்லுகிறது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் என்று சொல்லி. ஆம், என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய ஜனங்கள் அவரை விட்டு பிரியும் பொழுதெல்லாம் அவர்களை எச்சரித்தாரே ஒழிய, அவர்களை தண்டித்து அவர் பக்கமாய் திருப்பிக் கொண்டாரே ஒழிய, அவர்களை கைவிட்டதாக சரித்திரத்தில் இல்லவே இல்லை. இந்த மே 1ஆம் தேதியில இந்த கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில கடந்து வருகிற சோதனை நிமித்தம், உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறதான பாடத்தை நிமித்தம், உங்கள் வாழ்க்கையில கடந்து வருகிற மேடு பள்ளத்தை நிமித்தம் ஒருவேளை நீங்கள் ஆண்டவரால கைவிடப்பட்டது போல உங்களுக்கு காணப்படலாம். ஆனால் அப்படி இல்லை. ஆண்டவர் அவருடைய நாமத்தை நிமித்தம் தெரிந்து கொண்ட அவருடைய ஜனங்களை ஒருபோதும் அவர் கைவிடவே மாட்டார். திடன் கொள்ளுங்கள். கடந்த 4 மாதங்களாக கண்ணிமை போல உங்களை பாதுகாத்த தெய்வம் இந்த 5வது மாதம் முழுவதும் உங்களை கைவிடவே மாட்டார். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த மாதம் முழுவதும் கர்த்தரை நம்புங்க. ஆண்டவருடைய திருவசனத்தை நம்புங்க. ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டார். இந்த கர்த்தருடைய வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதித்து இந்த மாதம் முழுவதும் கிருபையாய் நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இதோ இந்த மே 1ஆம் தேதியில என்னோடு சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களை ஆசீர்வதிங்க. கர்த்தருடைய மனதுருக்கம் வெளிப்படட்டும். ஆண்டவரே, யாரெல்லாம் சோர்ந்து போய், யாரெல்லாம் வியாகுலத்தோடு வேதனையோடு ஆண்டவர் என்னை கைவிட்டார் என்கிற உணர்வோடு ஒருவேளை சோர்ந்து போயிருந்தாலும், தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை நீர் மீட்டெடுப்பீராக. அவர்களுடைய மன நிலையிலிருந்து அவர்களை தூக்கி எடுப்பீராக. 1 சாமுவேல் 12:22 சொல்லுகிறதே, உம்முடைய ஜனங்களை ஒருபோது நீர் கைவிடுகிறதில்லை என்று. உம்முடைய பிள்ளைகளை நீர் தேற்றும், உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆற்றும், இவர்கள் கைட்டு செய்கிற வேலைகளை ஆசீர்வதியும். இவர்கள் துக்கம் சந்தோஷமாக மாறட்டும். இந்த மே மாதம் இவர்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தின் மாதமாக அமைவதாக. இந்த மாதம் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், இவர்கள் தேவைகளை சந்தியும். கர்த்தருடைய திருக்கரம் அளவில்லாமல் வெளிப்படட்டும்.
இவர்களை பலப்படுத்தி நடத்தும். மகிமை, கனம், துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.